இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன் இந்த.
மச்சான் என்ன பண்ற? ஒண்ணுமே பண்ணல, விஷயத்த சொல்லு. மச்சான், சண்டைக்காரன் வீட்டுல கூட சாப்பிடலாம்டா, ஆனா வீட்டுல சண்டை போட்டுட்டு பொண்டாட்டி கையில மட்டும் சாப்பிடக்கூடாதுடா. ஹம், என் மனைவி சமைக்கிறத சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கே செத்து போச்சு மச்சான். ஏய், உனக்காவது நாக்கு தாண்டா செத்து போச்சு. என் பொண்டாட்டி சமைச்சதை பார்த்து என் வீட்டு நாயே செத்து போச்சு. போன வழியா பாடு, வரலாறு தெரியாம பேசிக்கிட்டு.
மாமா.
ஐயோ, அடுத்த இம்சை. சொல்லுடி.
ஏங்க, ஈவினிங் எங்கேயாவது போலாமா? ரொம்ப போர் அடிக்குது.
ம், மங்கள் மங்கள் போவோம்.
நிஜமாவா?
ஆமாடி, அங்க உனக்கு பிடிச்ச நகையை செலக்ட் பண்ணிக்க.
நிஜமா தான் சொல்றீங்களா மாமா?
ம் ஆமாடி, செலக்ட் பண்ண நகைக்கு ஒரு எஸ்டிமேட் வாங்கிப்போம். அப்படியே அந்த எஸ்டிமேட் எடுத்துட்டு போத்தி சொர்ண மகால் போவோம். அங்க ஒரு நகையை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு ஒரு எஸ்டிமேட் வாங்கிக்குவோம். அப்புறம் கல்யாண் ஜுவல்லர்ஸ், லலிதா ஜுவல்லரி, குமரன் தங்கமாலை எல்லாம் போய் ஒரு நகையை செலக்ட் பண்ணி அதுக்கு ஒரு எஸ்டிமேட் வாங்கிக்கிறோம்.
மாமா, I love you.
ம் ம் ஓகே ஓகே. கடைசியா வாங்கின எல்லா எஸ்டிமேட் எடுத்துக்கிட்டு ஏழாம் சுவை ஹோட்டலுக்கு போறோம். அங்க போயிட்டு தோசை, சப்பாத்தி, இட்லி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அந்த எஸ்டிமேட் எல்லாம் வச்சு சீரியஸா டிஸ்கஸ் பண்ணுவோம்.
சரிங்க மாமா, அப்புறம்?
அப்புறம் என்ன, அடுத்த வாரம் உனக்கு ரொம்ப போர் அடிக்கும், திரும்பி மங்கள் மங்கள் போவோம். அங்க இன்னொரு நகையை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு ஒரு எஸ்டிமேட் வாங்குவோம். அந்த எஸ்டிமேட் எடுத்துக்கிட்டு போத்தி சொர்ண மகால் போவோம். அப்புறமா முதலே சொன்ன மாதிரி கல்யாண் ஜுவல்லரி, லலிதா ஜுவல்லரி, குமரன் தங்க மாளிகை, ஜிஆர்டியில் போயிட்டு ஒரு எஸ்டிமேட் வாங்குவோம். அந்த எஸ்டிமேட்லாம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஏழாம் சுவை ஹோட்டலுக்கு போவோம். அங்க போய் வழக்கம் போல தோசை, சப்பாத்தி, இட்லி சாப்பிடுவோம். சாப்பிடும் போதே வாங்கின எஸ்டிமேட்டை வச்சு சீரியஸா டிஸ்கஸ் பண்ணுவோம்.
யோ நிறுத்தியா? நல்ல வேளை ஹோட்டலுக்கு போயாவது சாப்பிடலாம்னு சொன்னேன், இல்லாட்டினா அங்க ஒரு எஸ்டிமேட் வாங்கிட்டு வீட்டுக்கு வரலாம்னு சொன்னாலும் சொல்லுவாடா நீ. தூ, போய் தொலை.
என்ன திடீர்னு வாடா போடான்ட்டா? ம், இந்த பொண்ணுங்களே இப்படிதான். சரி, நீங்களாவது இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வரட்டுமா? பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னை மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஒரு ஆசிரியரோட சொந்த முயற்சினால நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியில இருபதுக்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு தரும்படி பணிவுடன் கேட்டுக்கிறேன். இந்த பள்ளியோட ஆசிரியர் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உதவி செய்ய விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.